Hello.
நாங்க தொடர்ச்சியா களத்துல பதினாலு ஆண்டுகளா நிக்கிறோம், பதினாலு வருஷமா நிக்கிறோம். யாருக்காக நிக்கிறோம்? எங்களுடைய இனத்தின் வழிதாங்கி நிக்கிறோம். இங்க வர்றாங்களே, இன்னைக்கு தேர்தல் வரும்போது ஏற்கனவே அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஜெயிச்சுட்டு போனவங்க எல்லாம் இன்னைக்கு தொகுதி பக்கம் வர்றாங்களே, இவங்கெல்லாம் இந்த அஞ்சு வருஷம் இடைப்பட்ட காலத்துல கோமாவுல இருந்தாங்களா? இந்த கோமாவுல இருந்த கோமகன்கள்லாம் வரும்போது எவனாவது ஒருத்தர் சட்டையை பிடிச்சு கேளு, அஞ்சு வருஷம் எங்கேயா போயிருந்த, எங்க போயிருந்த? ஆனா இன்னைக்கு எல்லாரும் கேக்குறாங்க, கற்றவருக்கு சென்ற இடம்லாம் சிறப்பு.
ஆனா இவங்களுக்கு சென்ற இடமெல்லாம் டேஷ். நான் சொல்ல விரும்பல அதை. அது என்ன நடக்குதுன்னு நீங்களே பாக்குறீங்கல்ல. ஆனா இந்த கோபத்தை அவன் சட்டையை பிடிச்சு காட்டாத, சட்டையை பிடிச்சு காட்டணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஒரு இடம் இருக்குல்ல, ஒற்றை விரல் புரட்சி. அது இன்னைக்கு ஐயா எடப்பாடி சொல்றாரு, ஒற்றை விரலால் ஓங்கி அடிங்க. பதினஞ்சு பேரை குருவி சுடுற மாதிரி சுட்டுட்டு ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்கணும்னா நான் யாரை அடிக்கணும்? ஓட்டு மிஷின்லயா ஓங்கி அடிக்கணும்? ஊருக்குள்ள வர்ற உங்களை தாயா ஓங்கி அடிக்கணும்? நியாயமா உங்களை தான் அடிக்கணும். பெத்த பிள்ளையெல்லாம் போராட்ட களத்துல உசுர பறி கொடுத்துட்டு அந்த பெத்தவங்க கதறின கதறல் ஒற்றை விரல் புரட்சியா ஓங்கி அடிக்கணுமா? எடப்பாடி பேசுறாரு. தேர்தல் வரும்போது மட்டும்தான் இந்த மக்களாகிய நாம் இவங்க கண்ணுக்கு தெரியுறோம். மக்களா தெரியல, ஓட்டு வங்கி, ஓட்டு வங்கியா தெரியுறோம். இந்த ஒட்டு புல்லு மாதிரி நம்மளை ஒட்டி ஓட்டை வாங்கிட்டு வரி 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 வரின்னு ரத்தத்தை உறிஞ்சுற மாதிரி உறிஞ்சுவாங்க. இந்த திராவிட மாடல் பத்தாதுன்னு குறுக்க மறுக்க ஓடுற குஜராத் மாடல் வேற ஒண்ணு வருது. ஐயா மோடி தமிழ்நாட்டுல பெரிய கூட்டணி வச்சுட்டு வந்திருக்காரு. பெரிய கூட்டணி யார் தெரியுமில்ல? நைட்டு பொண்டாட்டியை கேட்டு முடிவெடுத்த சரத்குமார், பஞ்சரா போன சைக்கிளை பஞ்சர் ஓட்டி தூக்கிட்டு வந்திருக்காங்க தமிழ் மாநில காங்கிரஸ். அது பஞ்சரா போன சைக்கிள் தானையா, அதை ஏயா சீன்ற? இவ்வளவுதான் கேட்டா என்டிஏ கூட்டணி, என்டிஏ கூட்டணி. இவங்க நாங்க இந்தியா கூட்டணி என்ன செய்ய போறீங்க? உரிமையை மீட்க போறோம். சரி, அடமானம் வச்சது யாரு? அடமானம் வச்சது யாரு? உங்க அப்பா தான் அடமானம் வச்சாரு. இந்த டெல்டா மாவட்டங்கள்ல நெல் சாகுபடி எப்படி இருந்தது? இன்னைக்கு ஒத்த சொட்டு தண்ணி தர மாட்டேன்னு கன்னடன் தைரியமா சொல்ற தைரியத்தை கொடுத்தது யாரு? இந்த திராவிட கூட்டம் தான். கண்ணை மூடிட்டு சொல்லு, இன்னும் சொல்லு, இன்னும் கெட்டு போற, என்னடா பந்தயம் கட்டுறன்ற மாதிரி நம்ம மக்கள் ஆயிட்டோமா? இந்த திமுக ஓட்டு போடுறவங்க, இந்த தாமரை தலையில தூக்கிட்டு வர்றவங்க, உள்ள விட்டுறாத, விட்ட நீ கெட்ட. இதான் நடந்துட்டு இருக்கு. அவன் சொல்றான் உரிமையை மீட்க போறோமா. சரி, உரிமையை நீ ஜெயிச்சதுக்கு அப்புறம் மீட்க வேணாம். இந்த காங்கிரஸ் தானே நீட் தேர்வை கொண்டு வந்துச்சு. நீ முத கையெழுத்து காங்கிரஸ்காரங்கிட்ட பூரா வாங்கு, நாங்க வென்றால் இந்த கையெழுத்தை எடுத்துக்க, நீட் தேர்வு தமிழகத்தில் விலக்கு தரோம். கையெழுத்து வாங்கியிருக்கணுமா இல்லையா? அதை விட்டுட்டு மக்கள்கிட்ட கையெழுத்து வாங்குறாங்க. எப்படி ஏமாந்துராதீங்க. வருவான், சுத்தி சுத்தி வருவான். அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை வருவாங்க. ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் இவங்களுக்கு பாதுகாப்பு தேவைன்னு போலீஸ் போர்ஸ், எக்ஸ் பாதுகாப்பு, ஒய் பாதுகாப்பு. ஏன் தேர்தல் நேரம் மக்களை சந்திக்கும் போது எக்ஸ் பாதுகாப்பு தேவையில்லையா, ஒய் பாதுகாப்பு தேவையில்லையா? இப்ப மட்டும் வர்றான். ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் உன் பக்கத்துல கூட வர முடியாது. நாலு காரு, அஞ்சு காரு, ஆயிரம் ஆயிரம் படை. எப்பவுமே படை சூழதான் வருவாங்க.
தளபதினா என்ன அர்த்தம் தெரியுமா? ஊர்ல இருக்க தலைவலியை பூரா தான் தலையில தாங்குறவருக்கு பேர் தலைவலி. நீங்க ஊர்ல இருக்கிறவனுக்கு பேரா தலைவலியை கொடுத்துட்டு நீங்க தளபதின்னு பட்டத்தை வச்சுக்கிறீங்க. இத பெருமையா வேற, தலைவர் வருவாருங்க, எங்க தளபதி வருவாருங்க, உங்க தளபதி வரட்டும். என்ன உரிமையை மீட்க போறீங்க சொல்லுங்க? காவிரி நதி நீர்ல ஒரு சொட்டு தண்ணி தர மாட்டேன்ட்டான். உன் நிலைப்பாடு என்ன? ஒரு கண்டன அறிக்கை கிடையாது. சரி, அவர் சொல்லல, ஒற்றை விரல் புரட்சிக்கு வந்தார எடப்பாடி, ஒரு கண்டன அறிக்கை கிடையாது. ஏன்? கார்பரேட்ட கையேந்தினவங்க. கூட்டணி கூட்டணின்றீங்களே, கூட்டணி எதுக்கு? எதுக்காக உன் கட்சியின் கொள்கையை கோட்பாடை சமரசம் செய்யற? கொள்ளை அடிக்கிறதுக்கு. கொள்ளை அடிக்கிறத சமரசம் பண்றேன். இவனோட சேர்ந்தா எவ்வளவு அடிக்கலாம், இவன் எவ்வளவு பெட்டி கொடுப்பான், இவன் எவ்வளவு நோட்டு, எவ்வளவு சீட்டு. கூட்டணியை பார்த்து பெரிய கட்சி பெரிய கூட்டணினா மொத ஏமாளி கோமாளி நாம தான். அவன் கொள்ளையடிக்க கூட்டணி வச்சு கூட்டிட்டு வராங்க. ரெண்டு மணிக்கு ராதிகாவை எழுப்பி சரத்குமார் கேட்கிறாராம், ஏமா பாரதிய ஜனதால இணைஞ்சிரட்டுமா? அந்த அம்மா தூக்கத்துல எழுப்புன மயக்கத்துல பா அப்படின்றுச்சு. அவர் பெர்மிஷன் கிராண்டன்னு காலையில கட்சியை கொண்டு பாரதிய ஜனதால இணைச்சிட்டாரு. இவரு கமலாலயத்துல இவரே வித்துட்டாரு. அங்கிட்டு ஒண்ணு டார்ச் லைட்டை தூக்கிட்டு வந்தாப்புல, மாற்றம் மாற்றம், வாரிசு அரசியலுக்கான மாற்றம், தமிழ்நாட்டை மாற்ற போறேன்னு ஆண்டவருங்க நம்மவருங்க, அவர் படத்துல பேசுற மாதிரி புரியாட்டி கூட எதையாவது ஒண்ணு பண்ணிடுவாருன்னு பதினஞ்சு லட்சம் வாக்கு இந்த கமலஹாசனுக்கு. இன்னைக்கு என்ன பண்ணாப்புல, மாத்திருவேன் மாத்திருவேன்னு சொல்லி வந்துட்டு எங்க டார்ச் லைட்டை வாங்கிட்டீங்க, ஆனா எரிய மாட்டேங்குது, என்ன பண்றது, பியூஸ் போயிருச்சு, பேட்டரி அறிவாலயத்துல அடமானம் வச்சுட்டாப்ல. டார்ச் இங்க இருக்கு, பேட்டரி அறிவாலயத்துல அடமானம் இருக்கு. எதுக்கு? ஒத்த ராஜ்யசபா சீட்டுக்கு, ஒத்த ராஜ்யசபா சீட்டுக்கு. ஏய், பதினாலு வருஷமா எங்க அண்ணன் கத்தி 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 அண்ணன் வரல.
மூலியமாக வாக்கு சேகரிக்கிறது. யாருக்கும் காசு கொடுக்காமல், வாக்குக்கு காசு கொடுக்காமல் தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரே கட்சியாக Naam Tamilar கட்சி இருக்கிறதுனாலதான் இந்த வெயிலையும் பொருட்படுத்தாது இத்தனாயிரம் பேர் நாங்க இந்த திமுக, இந்த அதிமுக, இந்த பாரதிய ஜனதா, இந்த காங்கிரஸ் இவர்களிடத்துல ஒரே ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம். பணம் கொடுக்காம, குவார்டர் கொடுக்காம, கோழி கொடுக்காம ஒரு கட்சியின் தலைவர் பேசுகின்றார் என்றவுடன் இவ்வளவு கூட்டத்தை ஐயா ஸ்டாலின் கூட்டட்டும், எடப்பாடி பழனிசாமி கூட்டட்டும், மோடி கூட்டட்டும், அல்லது ராகுல் ரோட் ஷோ நடத்த வர்றாரு. சென்னையில பத்து பேர் நின்னுதான் வரவேற்கிறான். நாட்டின் பிரதமர் ஐயா மோடியை அசிங்கப்படுத்தி அனுப்பியிருக்கிறது தமிழக மண். ஏன் தெரியுமா? தமிழக மண் என்பது என்னைக்குமே ஆரியர்களுக்கு எதிரானது. இந்த பாஜக
வங்கி கணக்கிலையும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுவேன் என்று சொன்ன இவர்கள் யாரும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் பணத்தை போடல. அப்ப இவர்களுக்கு மறுபடியும் வாக்களிக்க போகிறோமா அல்லது மாற்றத்தை விளைவிக்கக்கூடிய Naam Tamilar கட்சிக்கு வாக்களிக்க போறோமாங்கிறது தான் இங்க கேள்வியே. நாட்டின் பிரதமர் ஐயா நரேந்திர மோடி அவர்களுக்கு அப்ப நாட்டின் பிரதமர் ஐயா மோடி சொல்லாததை செய்ய செய் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றாததால இந்த மக்கள் பெரும் கோபம் கொண்டு இருக்கிறாங்க. அதே போல எதிர்க்கட்சியாக இருக்கின்ற காங்கிரஸ் கட்சி இந்த மண்ணிற்கு புதிய வாக்குறுதிகளை அள்ளி வீசி இருக்கிறாங்க. அந்த புதிய வாக்குறுதிகள்ல என்ன மாற்றம் இருக்கிறது? பாஜகவுக்கும் காங்கிரசுக்கும் எந்த மாற்றமும் இல்லை. ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த காங்கிரஸை கூட்டிக்கிட்டு இந்தியா கூட்டணியை வெல்ல வைக்கணும்னு கேட்கிறாரு. இதே ஐயா மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலினிடம் கேட்கிறோம், மாநில உரிமையை மீட்டிட, மாநில தன்னாட்சி உரிமைகளை காத்திட நீங்கள் வந்து இந்தியா கூட்டணிக்கு வாக்களிங்கன்னு கேட்கிறீங்களே, அந்த இந்தியா கூட்டணியில பத்தாண்டு காலம் அதிகாரத்தில் இருந்த நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரை காங்கிரஸ் ஆட்சியிலே காங்கிரஸை வீழ்ந்து விடாமல் முட்டுக் கொடுத்து நின்ற நீங்கள் அன்னைக்கு மாநில உரிமையை, மாநில தன்னாட்சி உரிமைகளை பெறுவதற்கு ஒரு முழக்கம் முன்வைத்ததுண்டா? அப்போது செய்யாத ஐயா மு க ஸ்டாலின் இப்ப அடுத்த ஐந்தாண்டு காலத்தில் எப்படி சாதித்து முடித்து விடுவார்?
எப்படி சாதிப்பார் என்ற கேள்வியைத்தான் ஐயா ஸ்டாலின் இடத்திலையும் இந்த திமுகவுடைய இந்தியா கூட்டணியிடையும் வைக்கிறோம். இந்தியா கூட்டணி நீட்டுக்கு பரீட்சையில என்ன விளக்கம் கொடுக்கிறேன்றாங்கன்னா தமிழ்நாட்டுக்கு விளக்கு கொடுப்போங்கிறாங்க. இந்தியா கூட்டணியை இந்தியாவை காப்பாற்ற போகிற ஐயா ஸ்டாலின் அவர்கள் நீட்டு பரீட்சை எந்த மாநிலத்துக்கும் தேவையில்லை, நீட்டு கல்வி என்பது, இந்த நீட்டு பரீட்சை என்பது எங்கள் மாணவர்களை, இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்கள் கனவையும் சிதைக்குது. அப்படி பேசியது உண்டா? அப்படி அவர் பேச மாட்டேங்கிறார். தமிழ்நாட்டுக்கு விளக்கு வேணும், தமிழ்நாட்டுக்கு விளக்கு வேணும், குறைந்தபட்ச மாநில உரிமை மீட்கிறேன்னு சொல்லி ஐயா மு க ஸ்டாலின் காவேரியில் எங்களுக்கு கொஞ்சம் தண்ணியை மீட்டு கொடுங்க ஐயா. இந்த பூமி முழுக்க இந்த தமிழ் தஞ்சாவூர் டெல்டா பகுதி, இந்த முசிறி, இந்த தொட்டியம், இந்த பக்கம் அந்த பக்கம் ஆத்துக்கு அந்த பக்கம் லாலாப்பேட்டை, குளித்தலை, இப்படி திருச்சி மாவட்டம், இந்த கரூர் மாவட்டங்கள் முழுக்க நம்பி இருக்கிறது அந்த காவிரி தாயை தான். அந்த காவிரி தாயில நூத்தி பத்து டிஎம்சிஐ தண்ணியை ஐயா மு க ஸ்டாலினால பெற்றுக் கொடுக்க முடியுமா? மேகதாதின் குறுக்கே அணை கட்டுவதை ஐயா மு க ஸ்டாலினால தடுக்க முடியுமா? அந்த மாநிலத்தை ஆளக்கூடிய சித்தராமையாங்கிற கன்னட முதலமைச்சர் அவர் சொல்றாரு, ஒரு சொட்டு தண்ணி கூட கிடையாது தமிழ்நாட்டுக்குங்கிறாரு. காவிரியில காங்கிரஸ் அங்கே மேல ஆட்சிக்கு வந்தால் மேகதாதுல அணையை கட்டுவேன்னு முந்தா நாள் சொல்லியிருக்காரு. இந்த மாநிலத்தை காப்பாற்ற வந்த தேவ தூதர் முத்துவேல் கருணாநிதியினுடைய மகன் ஐயா ஸ்டாலின் அவர்கள், அவருடைய மகன் இளம் புரட்சியாளர் சின்ன சேப்பாக்கம் சேக்குவர் ஐயா உதயநிதி ஸ்டாலின் தண்ணியை பெற்றுக் கொடுக்க முடியுமா? தண்ணியை பெற்றுக் கொடுக்கட்டும். இந்த மாவட்டம் பக்கத்துல கரூர் மாவட்டம் இருக்குல்ல, அந்த மாவட்டத்தை சார்ந்த உங்க அமைச்சர் நீங்க யாரை கூட்டிக்கிட்டு போய் பதினோரு மணிக்கு நீ ஆத்துமணல அல்ல சொல்லு நான் பாத்துக்கிறேன்னு சொன்னீங்களோ, எங்க அண்ணன் செந்தில் பாலாஜியை முதல்ல உங்களால மீட்க முடியுமா? உங்க கட்சி அமைச்சரையே மீட்க முடியாத நீங்க எங்களுக்கான உரிமைகளை மீட்டு கொடுத்துருவீங்களா? இதை மாற்றுவதற்கு தான் களத்துல நாங்க நிக்கிறோம். இவர்களை நம்பி ஏமாறாதீங்க. இவர்களை நம்பி ஏமாந்தது போதும். மாற்றத்திற்காக நிற்கிற நாம் தமிழர் கட்சிக்கு எங்களுக்கு நீங்கள் வாக்களித்து அதிகாரத்துக்கு நீங்க அனுப்பணும். நாடாளுமன்றத்தில் மோடி பேசி பார்த்திருப்பீங்க, அமித்ஷா பேசி பார்த்திருப்பீங்க, ராஜ்நாத் சிங், ராகுல் காந்தி, மன்மோகன் சிங், சோனியா காந்தி இவங்கெல்லாம் பேசி பார்த்திருப்பீங்க. எல்லாரும் தலை தெறிக்க ஓடி பார்த்திருக்கீங்களா? அக்கா தேன்மொழியை நாடாளுமன்றத்துக்குள்ள உள்ள அனுப்புங்க. பின்னங்கால் பிடரி அடிக்க எல்லாரும் தெரிச்சு ஓடுவான். தமிழர் உரிமைகளுக்காக ஓங்கி எங்களுடைய வலிமையான குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்க ஒளிவாங்க சின்னத்தில் வாக்களித்து அக்கா தேன்மொழி அவர்களை நாடாளுமன்றத்துக்குள்ள அனுப்புங்க. நாடாளுமன்றத்தை பதற சிதற விடல. கேட்கிற கேள்வியில மோடி வாயில வார்த்தை வராது. மோடி கா கா கோ ஹே நை ஹே நை ஹே அப்படின்ட்டு ஓடிடுவாரு. கேள்வி அவ்வளவு இருக்கு. இந்த நாட்டுல கல்வியை வளர்க்கறதுக்கு மோடி கிட்ட என்னங்க திட்டம் இருக்கு? இந்த நாட்டில் பொருளாதாரத்தை வளர்ப்பதற்கு இந்த நாட்டில் ஐயா மோடி கிட்ட என்ன திட்டம் இருக்கு? வேலை வாய்ப்பை உருவாக்குறதுக்கு என்ன திட்டம் இருக்கு? ஒண்ணும் கிடையாது. அவங்கள்ட்ட கேட்டா வேலை கேட்டா ரெண்டு கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன் நீங்களேங்க ஐயா, இந்த வேலை வாய்ப்பை எப்ப ஐயா கொடுப்பீங்க? போய் பக்கடா போட்டு பொழைச்சுக்க, நான் என்ன பண்றது? யாரு நாட்டின் பிரதமர் இவரு? இரண்டு இருபது லட்சம் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பேன். யாரு? ஐயா மு க ஸ்டாலின். அவர்கிட்ட போய் கேட்டா ஆக வேலையா? நானே வேலை இல்லாம வெட்டியா தான் தெரியுறேன். நான் முதலமைச்சர் பொறுப்பு எதுக்கு கொடுத்தாங்கன்னு எனக்கும் தெரியாது, அவங்களுக்கும் தெரியாது. இந்த நாட்டு மக்கள்கிட்ட கேட்கிற ஆக அந்த வகையில் சீனி சக்கரை சித்தப்பா ஏற்றெழுத நக்கப்பா என்பது போல திமுக கூட்டணிக்கு எதுக்கு நீங்க ஓட்டு போட்டீங்க, நான் எதுக்கு முதலமைச்சரானே அவருக்கே தெரியாது. அப்படிப்பட்டவரை முதலமைச்சராக பெற்ற நீங்கள் அவர் வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுத்துருவாரா? ராகுல் காந்தி நேற்று வந்து பேசுறாருங்க, தமிழ் மொழியை அடிப்பது தமிழர்கள் மீது கை வைப்பதற்கு சமம், தமிழர்களை கை வைப்பதை நான் பார்த்துக்கிட்டு இருக்க மாட்டேன். யாரு? காங்கிரஸை சார்ந்த ராகுல் காந்தி. ஏய் லூசு, இங்க வா, இங்க வா. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எங்கள் மக்கள் ஒன்னே முக்கால் லட்சம் பேரை ஈழத்துல அடிச்சான்ல, அவங்க தமிழர்கள் தானே. அன்னைக்கு நீ வாய் திறந்து பேசுனியா? எங்கள் பச்சிளம் குழந்தை பாலச்சந்திரனை சுட்டுக் கொல்லும் பொழுது பிரபாகரன் குடும்பத்துல ஒருவர் கூட உயிரோட இருக்கக்கூடாதுன்னு சொன்ன நாய் எவன்டா? நாய் எவன்டா? அந்த நாய் எங்க? அந்த நாய் இன்னைக்கு வாலாட்டிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு வருது, எங்கள்கிட்ட ஓட்டு கேட்டு வருது. இங்க தமிழ் மீது தாக்குகின்ற தாக்குதல், தமிழர்கள் மீது தொடுக்கிற தாக்குதலை நாங்க பார்ப்போம், அதை நான் பொறுத்துக்க மாட்டேன். ஆந்திர காட்டுக்குள்ள இருபது தமிழர்களை நாயை சுடுற மாதிரி சுட்டானேடா, அன்னைக்கு உனக்கு ஏன் கோபம் வரல? தமிழர்களை தாக்கினால் நான் பொறுத்துக் கொள்ள மாட்டேன். ராகுல் காந்தி தெருவில் இருந்து வந்திருக்க வேண்டியதானே? காவேரியில தண்ணி கேட்கும்பொழுது கர்நாடகால எங்களை அடிச்சானே, அன்னைக்கு நீ கேட்டிருக்கியா தமிழனை ஏங்க அடிக்கிறீங்க, ஒரு நாட்டுக்குள்ள ஒரு சக மாநிலத்தவனை ஏங்க அடிக்கிறீங்கன்னு கேட்டிருக்கீங்களா? அன்னைக்கு கேட்கல, முல்லை பெரியாறுல அடிச்சப்ப கேட்கல. ஆனா தேர்தல் வந்துட்டா தமிழர் அடிக்க கூடாது, தமிழரை தொடக்கூடாது. என்னடா திடீர்னு பொத்துக்கிட்டு வருது பாசம் உங்களுக்கு? ஐயா மோடிக்கும் பாசம் பொத்துக்கிட்டு வருது, ஐயா ராகுல் காந்திக்கு பொத்துக்கிட்டு வருது, ஐயா ஸ்டாலினுக்கு பொத்துக்கிட்டு வருது. இப்ப எங்க சித்தப்பு நம்ம காமெடி பீஸ் எடப்பாடி பழனிசாமி அவருக்கு பொத்துக்கிட்டு வருது. அவர் வந்து ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம். டேய், இப்பெல்லாம் ஒத்த விரலால் அப்படி அடிச்சா கொசு கூட சாவறது இல்லடா, கொசுவே தப்பிச்சிருது. நீ இந்த ஒற்றை விரலை வச்சு அதிகாரத்தை பெற்றுவீங்களா? நான்காண்டு காலம் அதிமுக பாஜக கூட கூட்டணி. மாநில உரிமையில எதை பெற்று கொடுத்திருக்கீங்க? மாநில தன்னாட்சி உரிமையை எதில் காப்பாத்திருக்கீங்க? காவிரி உரிமையை காப்பாத்திருக்கீங்களா? காவிரி உரிமையை காப்பாற்ற முடியாத இந்த அதிமுக என்னத்தை சாதிக்க போகுது? இவர்களை நம்பி வாக்களிப்பது வீண். நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க பிஜேபி வளர்ந்துகிட்டு இருக்கு, மோடி வளர்ந்துகிட்டு இருக்கிறாரு, மோடி வச்சு அண்ணாமலை இங்க வளர்ந்துகிட்டு இருக்காரு. ஒண்ணும் கிடையாது. மோடிக்கு தாடி மசுறு வளர்ந்துச்சு, அண்ணாமலைக்கு தாடி மசுறு வளர்ந்துருக்கு. ரெண்டு பேருக்கும் மசுரை தவிர வேற ஒன்றும் வளரல தமிழ்நாட்டில். தமிழ்நாட்டில் பாஜகவுக்கு ஓட்டு கிடையாது, காங்கிரஸுக்கு இங்க ஓட்டு கிடையாது. ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லைன்னு சொல்ற அந்த காங்கிரஸுக்கு நீங்கள் ஓட்டு போட்டால் நீங்கள் மான தமிழர்களா இல்லை எல்லாத்தையும் மறந்த தமிழர்களாங்கிறத நீங்க முடிவு பண்ணிக்கங்க. ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர் சொல்றான், துணை முதலமைச்சர் சொல்றான், நீ எவ்வளவு போராடு, நீ எவ்வளவு கஷ்டப்படு, ஒரு சொட்டு தண்ணி தமிழ்நாட்டுக்கு கிடையாது அப்படிங்களா ஐயா? அந்த காங்கிரஸ் கூட கூட்டணி வச்சிருக்கிற இந்த திமுகவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு ஓட்டு கூட கிடையாது அப்படிங்கிற நிலையை உருவாக்கணும். இந்த பாராளுமன்றத்தில் நிக்கிற எங்க அண்ணன் அருண் நேரு, நம்ம அண்ணன் தான், கொஞ்சம் லூசு, கொஞ்சம் பைத்தியம், மெண்டலு அப்படின்னு வச்சுக்கோமே, நம்ம அண்ணன் தான். கே என் நேருவனுடைய மகன் என்பதை தாண்டி அண்ணன் அருண் நேருக்கு என்ன தகுதி இருக்கு? காவிரி போராட்டத்துக்கு நின்றுக்காரா? முல்லை பெரியார் போராட்டத்துக்கு நின்றுக்காரா? இல்ல வேற ஏதாவது அரசு ஒப்பந்த தொழிலாளர்கள் இல்ல அரசு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம், எந்த போராட்டத்திலையும் பங்கேற்காத எங்க அண்ணன் அருண் நேரு அரசியல் நின்று நாடாளுமன்றத்துக்கு போகணும்னு நினைக்கிறாருன்னா அது எந்த வகையில? காசு, கேஷ் சம்பாதிக்கலாம், நிறைய பணம் சம்பாதிக்கலாம். ஒண்ணும் இல்லைங்க, ஒரு நாலு மாடு நாலஞ்சு ஆடு மாடுகளை வைத்துக்கொண்டு திருச்சிக்கு பஞ்சம்பிள்ளைக்கு வந்த ஐயா கே என் நேரு இன்னைக்கு ஒட்டுமொத்த திருச்சியில மலைக்கோட்டையை தவிர எல்லாத்தையும் வாங்கி வச்சிருக்காரு. எங்க இருந்து வந்து இவ்வளவு பணம்? எங்க இருந்து வந்து அண்ணன் நேருவுக்கு? ஐயா அருண் நேரு அவரு தனியாக சுயமாக தொழில் செய்கிறார், அதை வைத்து வருமானம், அதுதான் நல்ல வருமானம் வருது. ஆனா அதை தாண்டி அரசியல்ல வருமானம் வரும். இங்க ரோடு போடுற கான்ட்ராக்ட், மலையை உடைக்கிற கான்ட்ராக்ட், மண்ணல்ற கான்ட்ராக்ட், இப்படி கான்ட்ராக்டுகள் போட்டு இங்க சம்பாதிக்கலாங்கிற நோக்கம். அந்த நோக்கத்தில் வருகின்ற அவர்களை வீழ்த்திருங்க. சொல்றாங்கங்க, நீங்க என்னப்பா வெயில்ல நின்று கத்தி போராடி பேசி கடைசி ரெண்டு நாள் போதும் எங்களுக்கு. என்ன ரெண்டு நாள்? ரெண்டு நாள்ல நைட்டோட நைட்டா இரவோடு இரவா வந்து ஐநூறு ஆயிரம் காசை கொடுத்துட முடியும். இந்த மக்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டுருவாங்க. இந்த குருட்டு நம்பிக்கையில இருக்கிற இவர்களுக்கு சம்மட்டி அடியாக இந்த தேர்தல் இருக்கணும். அவங்கள சாதாரணமா அடிச்சா பத்தாது, இந்த ஒளிவாங்கியை தூக்கி மண்டையில நறுக்குன்னு போடுங்க, அதுதான் அவர்களுக்கான தீர்வு. ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் செலுத்துகின்ற ஒவ்வொரு ஓட்டும் இந்த இனத்தை காக்கும். இந்த இனத்தை மீட்பதற்கு இருக்கிற கடைசி வாய்ப்பாக இந்த ஒளிவாங்கி சின்னத்தை நாங்கள் எடுத்து வரோம். தேர்தல் ஆணையம் என்பது என்னதான் ஒரு நாடக கம்பெனியா இருந்தாலும் அவங்களுக்கும் கொஞ்சம் நேர்மைன்னு ஒன்று இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால தான் நீங்க விவசாயிகளை ஃபர்ஸ்ட் ரெட்டை மெழுகுவர்த்தி சின்னம் கொடுத்தான். உலகத்திற்கு தங்களை தாங்களே உருக்கி வெளிச்சத்தை கொடுப்பது போல இவங்க எப்படியாவது தமிழினத்துக்கு வெளிச்சத்தை கொடுத்துருவாங்கன்னு கொடுத்தான். அப்புறம் பார்த்தா இது சரி வராது, மோடி ஆட்சிக்கு வந்துட்டாரு. அப்ப மோடி மறுபடியும் ஆட்சிக்கு வந்துட்டான், அது சரி வராது. அப்ப விவசாயத்தை காப்பாற்றுவதற்கு விவசாய சின்னத்தை கொடுத்தான், இதை வச்சு பேசுங்கடான்னு. இப்ப கடைசி என்ன தெரியுமில, அங்க மோடி ஆட்சியில் இருக்காரு, இங்க ஐயா மு க ஸ்டாலின் ஆட்சியில் இருக்காரு. விவசாயிகளை இவங்க இருக்கும் பொழுது கட்டாயம் மீட்க முடியாது. இது எல்லாத்துக்கும் தீர்வு உலக புரட்சியாளர்கள் முழங்கிய இந்த ஒளிவாங்கியை, உலக புரட்சியாளர்கள் புரட்சியை ஏற்படுத்திய இந்த ஒளிவாங்கியை எங்களுக்கு சின்னமாக கொடுத்து இதுல மக்கள் புரட்சியை உண்டுபடுத்தி அதன் மூலியமாக நாடாளுமன்றத்துக்கு போங்கடான்னு இந்த சின்னத்தை தேர்ந்தெடுத்து எங்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அதுல திமுகவின் இருக்கக்கூடிய எங்களுடைய அண்ணன் தம்பிகள், எங்களுடைய உடன் பிறந்தார்கள், எங்களுடைய சித்தப்பன் பெரியப்பன்கள், அவங்களுக்கெல்லாம் கோபம். நம்ம பயலுகள் சேட்டை பிடிச்ச பயல் இந்த ஐடி விங்ல இருக்காங்கல்ல, ஐயோ Naam Tamilar Katchi IT wing மாதிரி ஒரு பயலுல யாருமே பார்க்க முடியாது. என்னன்னா தேர்தல் ஆணையம் விவசாய சின்னத்தை புடுங்கிட்டு இந்த சின்னத்தை கொடுத்துட்டாங்க. ஏன்டா இந்த சின்னத்தை புடுங்கணும்னு தேர்தல் ஆணையமே மூஞ்சிய மூடுற அளவுக்கு நம்ம பயலுக போட்ட ட்ரெண்டிங்கு ஒன் மில்லியன் ட்ரெண்டிங் பயந்துட்டா தேர்தல் ஆணையம். பார்த்தா என்னடா இவங்க எதா இருந்தாலும் சளைக்காம அடிக்கிறாங்களே, அந்த சளைக்காம அடிக்கிறத பார்த்து தேர்தல் ஆணையமே தலை குனிஞ்சிருச்சு. அதுல காண்டான நம்ம திமுகவுடைய காண்டா மிருகங்கள், எப்படி நீங்க கலைஞர் கருணாநிதி படம் போட்டு அதுல மைக், இந்த பழைய மைக் இருக்கிற மாதிரி போட்டு ஓட்டு கேட்கறீங்க, எம்ஜிஆர் படம் போட்டு அதுல பழைய மைக் இருக்கிற மாதிரி ஓட்டு கேட்கறீங்க, ஜெயலலிதா இருக்கிறது, அதே மாதிரி அண்ணாதுரை இருக்கிறது, பெரியார் இருக்கிறது, அந்த படங்கள் எல்லாம் போட்டு ஓட்டு கேட்கறீங்க, உங்களுக்கு வெக்கம் மான ரோசம் சூடு சொரணம்லாம் இல்லையா அப்படின்னு திமுகவுடைய அந்த கடுப்பான காண்டாமிருகங்கள் கேட்டாங்க.
அந்த கடுப்பாகிற காண்டாமிருகங்களுக்கு நாங்க பதில் சொல்றோம். ஐயா, உங்க தலைவர்கள் படத்தை பயன்படுத்துனது தப்பு தான். ஏன்னா ஐயா கலைஞர் கருணாநிதி படத்தை போட்டு ஓட்டு கேட்டா அந்த சமூகத்தை சார்ந்த பத்து பேர் கூட ஓட்டு போட மாட்டான், சமூகமே அவ்வளவுதான் இருக்கும். அதனால அவங்க படத்தை போட்டு கேட்கறது வீணு, அண்ணாதுரை படத்தை போட்டு ஓட்டு கேட்கறது வீணு. அதெல்லாம் எங்களுக்கும் தெரியுது. நாங்க தவறு செஞ்சுட்டாங்கய்யா, எங்க ஐடி விங்கிட்ட சொல்லிடுறோம், இனிமே அவங்க படத்தை நாங்க போடல, போட்டு ஓட்டு கேட்கல, அவங்க இப்ப ஒளி வாங்கி முன்னாடி இருந்த படங்களை நாங்கள் போடாம விட்டுறோம். நீ உண்மையிலுமே சோத்துல உப்பு போட்டு திங்கிறீன்னா, நீ உண்மையிலுமே வேட்டி கட்டுற ஆம்பளைன்னா, நீ உண்மையிலுமே உனக்கு வெக்கம், மானம், ரோசம், சூடு, சொரணெல்லாம் இருந்துச்சுன்னா எங்கள் மக்களை சந்திக்க வரும் பொழுது எங்கள் சின்னம் இல்லாது நீ வந்து ஓட்ட கேள். என் சின்னம் இல்லாம நீ கேட்டு கேட்க முடியுமா உன்னால? முடியாது. உனக்கே நீ ஓட்டு கேட்கறதுக்கு என் சின்னத்தை தான் நீ பயன்படுத்தணும். என் சின்னத்தை நீ ஓட்டு கேட்கறதுக்கு மட்டும் இல்ல, உள்ள ஓட்டு போட போறப்ப ஐயா அந்த வரிசைக்கு போங்க இந்த வரிசைக்கு போங்கன்னு மைக்ல அனௌன்ஸ் பண்றான் பாரு, அதுக்கும் எங்க சின்னம் தான் தேவைப்படுது. நீ வாழ்ற நொடி வரை இந்த சின்னத்தை மறந்துடாத. ஒளிவாங்கி சின்னத்தில் நீங்கள் போடுகின்ற வாக்கு எங்களை அதிகாரப்படுத்தும். எங்களை அதிகாரப்படுத்தும்னா எங்களை இல்ல, எங்க அக்கா தேன்மொழி அல்ல, எங்க அண்ணன் சீமான் இல்ல, உங்களை வலிமைப்படுத்தக்கூடிய ஒற்றை சின்னமாக இந்த ஒளிவாங்கி சின்னம் இருக்கணும். அந்த ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்களிங்க. வருகின்ற தேர்தல் நாள் பத்தொன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் ஓட்டு போடுறதுங்கிறது உங்களுடைய ஜனநாயக கடமை. அதை நாம் தமிழர் கட்சியின் ஒளிவாங்கி சின்னத்துக்கு செலுத்த வேண்டியது உங்களுடைய வரலாற்று கடமை. அந்த வரலாற்று கடமையை நிறைவேற்றுங்கள். கட்டாயம் அக்கா தேன்மொழியை நாடாளுமன்றத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.